நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு 10th 12th ITI முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மத்திய அரசுலேருந்து ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி சென்னையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து Job Location வந்து Any where in Chennai மற்றும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 1010 காலியிடத்துக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம டீட்டெயிலாக வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலைவாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா carpenter, electrician, fitter, machinist, painter, welder, MLT radiology, MLT pathology, PASAA அப்படி சொல்கிற போஸ்ட்டுக்கு வந்து மொத்தமாக சேர்த்திங்கன்னா 1010 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட் வயது வரம்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா ITI டிகிரி முடிச்சிருக்கோம், அதாவது ITI முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 15 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 24 வயசு கொடுத்துருக்காங்க. 24 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், நான் ஐடி அதாவது 10th 12th people நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 வயசு மினிமம் இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 22 வயசு கொடுத்துருக்காங்க. 22 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கேஸ்ட் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து. அடுத்து இந்த வேலைவாய்ப்பு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மெஷினிஸ்ட் போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ITI வந்து எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. 50% மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேலைவாய்ப்பு வந்து ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன் இதில் வந்து ஃப்ரெஷர் போஸ்ட்டுக்கு வந்து 10th 12th முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரேடியாலஜி, பேத்தாலஜி போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 12th முடிச்சிருக்கவங்க, அதாவது நீங்கள் டிகிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப்ஸ் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்கிற மாதிரிப்பட்ட குரூப்ஸ் இருக்கிறவங்க அந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து 6000 ரூபாய் வந்து பர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் ஸ்கூலின் 12th முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து 7000 ரூபாயும், ITI முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து 7000 ரூபாயும் பர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட் எடுப்பாங்க. மெரிட் லிஸ்ட் நம்ம வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ண ஷார்ட் லிஸ்ட் எடுத்த பிறகு பின்னர் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, உமன்ஸ் பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. கட்டணம் கிடையாது. அதர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு application fees. Important date, apply பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 22/5/2024 மேலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு 21/6/2024 ஜூன் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.